உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்நாள் பரிகாரம் பார்க்கலாம். நீங்கள் சந்திர கர்மாவை கொண்டு வந்தவங்க. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் ஒவ்வொரு கர்மா எடுத்து பிறக்கிறோம். இப்போ அனுஷ நட்சத்திரக்காரங்க அப்படின்னா அவங்க சூரியன் கர்மாவை கொண்டு வந்தவங்க. அப்போ நீங்கள் சந்திரன் கர்மா அப்படிங்கும்போது என்னென்னா, சந்திரன்னா அம்மா, சந்திரன்னா மனோகாரகன், சந்திரன்னா தண்ணீர், சந்திரன்னா அந்த முழு பௌர்ணமி, காமாட்சி தாயார். உங்களுக்கு எதில் கருத்து வேறு வேறுபாடு வரும் அப்படின்னா, நீங்கள் ஆணோ பெண்ணோ கல்யாணமான பெண்கள், அதாவது உங்கள் சித்தி, மாமியார், அம்மா, இது போல் கொலீக்ஸில் வந்து ஒரு கல்யாணமான பெண்கள், நெய்பர்ஸ், உறவுக்காரங்க, கொஞ்சம் முரண்பாடு வரும். அது முரண்பாடு ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டிய இடத்துல பண்ணலாம், மற்ற இடத்துல நீங்கள் சுமூகமாக போய்க்கிறது உங்களுக்கு நல்ல பலன். உங்களோட அம்மா உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. இன்னொரு இன்னொரு கேட்டகரி என்னென்னா, அவங்க வந்து உங்களை வந்து அடக்கி ஆள, அதாவது அவங்களோட கண்ட்ரோல்குள்ளே உங்களை வச்சுருக்கணும்னு நினப்பாங்க. இப்படி உங்களோட தாயே ரெண்டு விதமாக, பல பேருக்கு வேறு வேறு விதமாக, இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று உங்கள் தாய் இருப்பாங்க. ஆமாம், என்னோடய தாய் வந்து என் கூட பிரியமாக இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு உடம்பு முடியறதில்ல, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதில்லங்கிறீங்க. இன்னொருத்தர் என்ன சொல்கிறீங்க, ஆமாம் எதாக இருந்தாலும் எங்கள் அம்மா என்ன நினைக்கிறாங்களோ அதுபடி தான் நான் செஞ்சாகணும், அது வரையில் விட மாட்டாங்க, ஒரு மாதிரி அரெஸ்ட் ஆன மாதிரி தான், எனக்கு பிடிக்காம தான் நான் வந்து அந்த செயல்களை செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ரெண்டு கேட்டகரியாக இருப்பீங்க. இது ஏன் நீங்கள் போன ஜென்மத்தில் தாய்க்கு நீங்கள் கேர் கொடுக்கல, அது புள்ளி மாறாமல் இப்போ நடக்குது, அவ்வளோதான். அப்போ அம்மாவை நீங்கள் அம்மாவோட சொற்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். அம்மா சொன்ன எல்லாத்தையுமே வந்து முடிவை ஏற்றுக்கணுங்கிறது இல்லை. இதை நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கிங்க. ஆனால் அம்மா எது சொன்னாங்கன்னாலும் ஊ ஊ கேட்கணும். நீங்கள் மனசு ஏதோ ஒன்று சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கும், மனசில் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றின தெளிவு இல்லாமல் குழப்பம் இருக்கும். இதுவும் சந்திரன் கர்மாங்கிறதால தான். அப்போ ஈஸியான ரெண்டு ரெமெடி என்னென்னா, நீங்கள் எங்கெல்லாம் வந்து கல்யாணமான பெண்களை பார்க்குறீங்களோ தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். ரெண்டாவது, ஒவ்வொரு பௌர்ணமி சந்திரனையும் நீங்கள் அன்னைக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்கி பௌர்ணமி சந்திரனை பார்க்கலாம். காமாட்சி தாயாரை அவ்வப்போது நீங்கள் வழிபட்டு வரலாம். இல்லை காமாட்சி விளக்கு உங்கள் வீட்டில் இருக்குது இல்லையா, அதுக்கு தீபம் போடும்போதும் மனசு ரிலாக்ஸ் ஆகிறத உங்களால் உணர முடியும். இந்த உங்களை போன்ற உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கிடைக்கிறதே வந்து பாக்கியம் செஞ்ச குடும்பத்துக்கு தான் நீங்கள் பிறப்பீங்க. வாழ்க வளமுடன்.